12th exam முடிச்சதுல இருந்தே பசங்க எல்லாம் ரொம்ப ஜாலியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் 2025ல இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பா இந்த TNEA அப்படிங்கிற ஒரு கவுன்சிலிங்கை அட்டன் பண்ணி ஆகுற மாதிரி இருக்கும். இந்த TNEA counselling attend பண்றதுக்கு என்னென்ன சர்டிபிகேட்லாம் நமக்கு தேவை, என்னென்ன சர்டிபிகேட்லாம் நம்ம இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறந்துடாம நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTGs. அதாவது TNEA கவுன்சிலிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு Certificate ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்ன சர்டிஃபிகேட்டை நம்ம இப்போ தயார் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 12th result வந்துருச்சுன்னா அதுக்கடுத்து நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்லாம் வேக வேகமாக போய் ரெடி பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் இப்போவே நான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்றதுக்கான காரணம், நீங்கள் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே அந்த நேரத்தில் அந்த TNEA application open பண்ணதுக்கப்புறம் அப்ளை பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஒவ்வொரு காலேஜுக்கும் போய் நீங்கள் அப்ளிகேஷன் போட தேவையில்லை. TNEAங்கிறது ஒரு கவுன்சிலிங், தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் கோட்டாவுக்கு நடத்துகிற ஒரு கவுன்சிலிங் தான். ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான். ஒரு அப்ளிகேஷன் போட்டாவே நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜ் எல்லா காலேஜ்லையுமே சேர்ந்து படிக்கலாம். சரி, இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? நீங்க அதுக்கு என்ன பண்ணணும், அந்த லைக் பட்டன் இருக்குல்ல, அதை டச் பண்ணீங்கன்னா இது கிராமம் வரைக்கும் போய் சேர்ந்துரும். எல்லா மாணவர்களும் பார்த்து அவங்களுக்கு இது வந்து ஒரு பயனுள்ளதா அந்த வீடியோ போய் அமைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. சரி, நான் இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். மொத தேவை என்ன, நம்மளுடைய 10th 11th 12th mark sheet. இது கண்டிப்பா தேவை. இது எப்போ கொடுப்பாங்க? அதாவது நம்மளுக்கு 12th result வந்ததுக்கு அப்புறம் தான், மே 9ஆம் தேதிக்கு அப்புறம் தான் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதுக்கப்புறம் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் உள்ள அப்லோட் பண்ணிக்கலாம். அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு டூப்ளிகேட்டாக ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஒரிஜினல் கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் கண்டிப்பாக இது தேவை. 10th 11th 12th certificate இது வந்து எங்கள் ஸ்கூலில் வாங்குற ப்ராப்பர்ட்டி. இது நம்ம பொறுமையாக வாங்கிக்கலாம் ரிசல்ட்டுக்கு அப்புறம். அதே போல் அடுத்து டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட். டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்னா என்னன்னா டிசி. கண்டிப்பாக டிசி இல்லாமல் நம்ம அப்ளை பண்ண முடியாது. டிசியுமே நம்ம ஸ்கூலில் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் போய் உங்களுடைய ஸ்கூலில் நீங்கள் வாங்கிக்கலாம். இது ரெண்டாவது விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தேவைங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த TNEA கவுன்சிலிங்ல வந்து ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படுது. அதாவது OC, BC, BCM, MBC, SC, SCA, ST இந்த கேட்டகரியில நீங்கள் ஏதோ ஒரு கேட்டகரியில வர போறீங்க. இந்த கேட்டகரியை வச்சு தான் உங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க. அதனால கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது டிஜிட்டல் இ சைனடா இருக்கணும். பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் இங்கே வந்து வேணாம். புது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் டிஜிட்டல் இ சைனடு சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இ சேவை மையம் இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய விஏஓ தாலுகா ஆஃபீஸ்லாம் போய் அலையிற மாதிரி இருக்கும். ஒழுங்கா இப்பவே இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ரொம்ப பரபரப்பாயிருச்சுன்னா அப்புறம் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மாதம் ஆகுது அப்படி இப்படின்னு உங்களுக்கு டைம் ரொம்ப இழுத்துரும். அதனால கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை எல்லாருமே வாங்கி வச்சுக்கோங்க. இது ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட். இன்கம் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப மஸ்ட். யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா SC, SCA, ST, converted Christian. Converted கிறிஸ்டின்னா யாருன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து கன்வெர்டட் ஆயிருப்பாங்க, அவங்க எல்லாம் பிசியில வந்துருவாங்க. பட் இருந்தாலும் இந்த SC, SCA, ST, converted Christian எதுக்கு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா அவங்களுக்கு 2 லட்சம், அதாவது 2,50,000, அதாவது 2.5 லட்சத்துக்கு வருமானம், ஆண்டு வருமானம் குறைவாக இருந்ததுன்னா, கண்டிப்பா 2.5 லட்சத்துக்கு வருமானம் குறைவா இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து வருட வருடம் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 50,000 கொடுக்குறாங்க. இந்த 50,000 ரூபா உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஆசை இருந்ததுன்னா, கண்டிப்பா வருட வருடம் வாங்கணுங்கிற ஆசை இருந்ததுன்னா நீங்க இன்கம் சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்கணும். கண்டிப்பா இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் வாங்கி வச்சுக்கலாம், மற்ற கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் வாங்கி வச்சுக்கலாம். பட் இவங்களுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேட்டிவிட்டி சர்டிபிகேட். நேட்டிவிட்டி சர்டிபிகேட் யாருக்கு வேணும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8வதுல இருந்து 12வது வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு ஸ்கூல்ல படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நேட்டிவிட்டி சர்டிபிகேட் தேவையில்லை. இல்லைங்க நாங்க வந்து வேற மாநிலத்தில் இருக்கோம், நாங்க வேற மாநிலத்தில் படித்தோம், பட் ஆனால் எங்களுடைய நேட்டிவிட்டி இங்க தமிழ்நாட்டில் தான் இருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா நேட்டிவிட்டி சர்டிபிகேட் வச்சுக்கணும். தமிழ்நாட்டில் 8வதுல இருந்து 12வது வரைக்கும் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நேட்டிவிட்டி சர்டிபிகேட் தேவை கிடையாது. ஓகேவா? இந்த நேட்டிவிட்டி சர்டிபிகேட்டையும் எல்லாரும் வாங்கி வச்சுக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிபிகேட், இதுதான் ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இ சைனட் சர்டிபிகேட்டாக தான் வாங்கி வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் யார் யாரெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னா, குறிப்பா இன்னைக்கு உங்க குடும்பத்துல நீங்க தான் முதல் பட்டதாரினா நீங்க தான் ஃபர்ஸ்ட் டிகிரி வாங்க போறீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் உங்களுக்கு எலிஜிபிள். ஒருவேளை எங்க அதாவது வந்து பாத்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும், உங்க அப்பா உங்க அம்மா, உங்க அப்பாவோட அம்மா அப்பா, உங்க அம்மாவோட அப்பா அம்மா யாருமே டிகிரி பண்ணியிருக்க கூடாது. உங்க வீட்டுல உங்க அக்கா தங்கச்சி யாராவது வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருந்தாலும், தம்பி அண்ணன் யாரா இருந்தாலும் படிச்சுக்கிட்டு இருந்தா பிரச்சனை இல்லை, முடிச்சுட்டாங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வாங்க முடியாது. இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிபிகேட் வாங்குறனால உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு காலேஜுக்கு போகும்போது 25,000ல இருந்து 27,000 வரைக்கும் கிடைக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா வருட வருடம் கிடைக்கும், 4 வருஷம் இன்ஜினியரிங் படிக்கிற வரைக்கும். கண்டிப்பா இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிபிகேட்டை வாங்கி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பா நீங்க போய் அப்ளை பண்ணீங்கன்னா அதுக்கு தாலுகா ஆஃபீஸ் அது இதுன்னு அலையிற மாதிரி இருக்கும். நீங்க போய் இப்பவே வந்து இ சேவை மையத்துல அப்ளை பண்ணி ரெடியா வாங்குறதுக்கு வழியை பாருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 7.5 ரிசர்வேஷன், 6வதுல இருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச மாணவர்கள் தான் இதுல வருவாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எமிஸ் நம்பர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அந்த எமிஸ்ங்கிறதுக்கு விளக்கம். இது வந்து உங்களுடைய 12th mark ஷீட்லயே இந்த எமிஸ் நம்பர் இருக்கும். ஒருவேளை இல்லைன்னா கூட நம்ம வந்து போய் நம்மளுடைய ஸ்கூல்ல வாங்கிக்கலாம். எமிஸ் நம்பர் உங்களுடைய 12th mark ஷீட்லேயே வந்துடும். இது வேணும், இது இருந்தால் தான் அப்ளை பண்ணையில உங்களுக்கு அங்கே கேட்பாங்க எமிஸ் நம்பர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது கண்டிப்பாக வேணுங்க. அது வந்து நம்மளுடைய 12th mark ஷீட்லேயே இருக்கும். அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் தமிழ், நீங்கள் வந்து இலங்கை வாழ் தமிழராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இங்கே வந்து அப்ளை பண்ண முடியும். ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். நீங்கள் அதுக்கும் நீங்கள் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது. இப்போ நான் சொன்னது எல்லாமேங்க பொதுவாக சொன்னது. இப்போ நான் சொல்ல போகிறது அதாவது இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. சிறப்பு ஒதுக்கீடு அப்படிங்கிறது TNEA கவுன்சிலிங்ல கடைபிடிக்கப்படுது. அது யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ex service man, differently abled, sports இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. எக்ஸ் சர்வீஸ் மேன்னா முன்னாள் ராணுவத்தினர், டிஃப்ரெண்ட்லி ஏபிள்னா மாற்றுத்திறனாளிகள், அதே போல ஸ்போர்ட்ஸ்னா விளையாட்டு வீரர்கள், இவங்களுக்குன்னு முன்னுரிமை வழங்கப்படுது. அவங்கெல்லாம் என்னென்ன Certificate ரெடி பண்ணி வச்சுக்கணும்னு இப்போ நான் சொல்லிடுறேன். அதாவது ஃபர்ஸ்ட் எக்ஸ் சர்வீஸ்மேன், முன்னாள் ராணுவத்தினர். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜ் Certificate அப்படின்னு ஒன்று தேவைப்படுது. அந்த Certificate வச்சுக்கணும். அதே போல நீங்க எக்ஸ் சர்வீஸ்மேன்ல அந்த ஐடென்டி கார்டு, உங்க அப்பா அம்மா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பையனா இருந்தீங்கன்னா பையனோ பொண்ணோ உங்களோட அப்பா வந்து முன்னாள் ராணுவத்தினராக இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட்டும் இந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்த ஐடி கார்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் தேவை. அதை வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு சிறப்பு ஒதுக்கீடு வழங்கப்படுது இந்த TNEA கவுன்சிலிங்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள், மாற்றுத்திறனாளி. மாற்றுத்திறனாளினா யாரு? வாய் பேச தெரியாது, சில பேருக்கு காது கேட்காது, சில பேருக்கு கண்ணு தெரியாது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். அவங்களுக்கும் இங்க சிறப்பு ஒதுக்கீடு கொடுக்கப்படுது. அவங்களுக்கு வந்து ஒரு மாவட்டம், நீங்க ஒரு மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா உங்களுடைய மாவட்டத்திலே வந்து மெடிக்கல் போர்டு ஒன்று இருக்கும், ஒரு மெடிக்கல் காலேஜ். அங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 டாக்டர்கிட்ட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா Certificate 4, 5, 6, 7, 8 இந்த கேட்டகரிங்கிறாங்க. நீங்க வந்து அந்த 3 டாக்டர்கிட்ட சைன் வாங்கினா அந்த Certificate இருக்கு. நீங்க போய் தனியா ஒரு மருத்துவரை பார்த்து அந்த Certificate வாங்கினீங்கன்னா அதெல்லாம் செல்லுபடியாகாது. நீங்க உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மெடிக்கல் போர்டுல இந்த Certificate வாங்கியிருந்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ணலாம். உங்களுக்குமே சிறப்பு ஒதுக்கீடு வழங்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ். சார் நான் பயங்கரமா விளையாடுவேன் சார், நான் வந்து விளையாட்டு வீரர் சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவல், இன்டர்நேஷனல் லெவல்ல, நேஷனல் லெவல்ல, ஸ்டேட் லெவல்ல, டிவிஷனல் லெவல்ல, டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல நான் பயங்கரமா விளையாட்டு வீரர், ஒரு மிகப்பெரிய விளையாட்டு வீரரா இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா நீங்களுமே உங்களுக்கு சிறப்பு ஒதுக்கீடு வழங்கப்படுது. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க 9வதுல இருந்து 12வது வரைக்கும் இது வரைக்கும் உங்களுடைய இந்த மாவட்ட லெவல்ல இப்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுலலாம் நீங்க எந்த கேட்டகரியில வாங்கிருக்கீங்களோ, இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு, சில்வரு, பிரவுன்ஸ் இந்த மாதிரி வாங்கியிருப்பீங்க. அதை எல்லாத்தையுமே நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது எல்லாத்தையுமே நீங்க TNEA கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்குமே சிறப்பு ஒதுக்கீடு வழங்கப்படும். கண்டிப்பா இது இப்ப நான் சொன்ன லெவல்ல இருக்கணும். அதுல நிறைய நீங்க நார்மலா நான் வந்து பங்கேற்றேன், ஒரு விளையாட்டுல நான் போய் பங்கேற்றேன்னா உங்களுக்கெல்லாம் கிடையாது. இது மாதிரி நீங்க ஒரு கோல்டோ இல்ல சில்வரோ இல்ல பிரவுன்ஸோ இது வாங்கி Certificate வாங்கி வச்சிருந்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு சிறப்பு ஒதுக்கீடு வழங்கப்படுது. இப்போ நான் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன். அதாவது இதுக்கு அப்ளை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி, அதாவது எம்பிசில டிஎன்சி இவங்க எல்லாத்துக்குமே 500 ரூபாய். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா. இதுதான் அவங்க நிர்ணயித்திருக்கக்கூடிய ஃபீஸ் இது வரைக்கும் கடந்த வருடங்கள் எல்லாம். இப்போ உங்களுக்கு அப்ளை பண்ற டேட் எப்போ சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ரிசல்ட் வந்து ஒரு 3 4 4 5 நாள்லயே ஓப்பன் பண்ணிடுவாங்க வெப்சைட்டை. நான் நம்ம சேனல்ல நீங்க வீட்டில இருந்தே எப்படி அப்ளை பண்றதுன்னு நான் சொல்றேன். நமக்கு அப்ளை பண்றதுக்கு ரொம்பவே நாட்கள் கொடுக்கப்படும். ஒரு மாதம் நமக்கு டைம் கொடுப்பாங்க. ஒரு மாசத்துக்குள்ள நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மே மாசத்துல ரிசல்ட் 9ஆம் தேதி வருதுன்னா அப்புறம் ஜூன் மாசம் வரைக்குமே ஒரு மாசம் டைம் கொடுப்பாங்க. ஒன்றும் கவலைப்பட வேணாம். கோபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ரொம்ப முக்கியமா சொல்ல போனா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, அந்த வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் நிறைய கருத்தை சொல்லிட்டு இருக்கேன். லிங்க் வந்து கீழே இருக்கு, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. சிம்பிளான மேட்ரு, இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்புறம் போய் 12th ரிசல்ட்டுக்கு அப்புறம் நம்ம பையங்க எல்லாம் வேக வேகமா போய் அப்ளை பண்ணுவாங்க. அங்க பார்த்தா எல்லா 12th மாணவர்களும் வந்து நிற்பாங்க.
சார் நாங்கள் தாலுகா ஆஃபீஸ் போனோம் சார், பிஏஓ பார்க்குறோம் சார், தாசில்தாரை பார்க்குறோம் சார், எதுவும் ஆக மாட்டேங்குது சார், லேட் ஆக்குறாங்க சார் அப்படிம்பாங்க. எந்த லேட்டும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது வரைக்கும் ஜாலியாக இருந்தீங்க. இன்னைக்கு 12th result வர்றதுக்குள்ள இப்போ இவ்வளவு நாள் இன்னும் கொஞ்ச நாள் ஃப்ரீயாக தான் இருக்க போறீங்க. அந்த ஃப்ரீயாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், ஒரே அப்ளிகேஷன் தான். நீங்கள் ஓயாமல் ஒவ்வொரு காலேஜுக்காக போய் அப்ளை பண்ண வேண்டியதில்லை, ஒரே அப்ளிகேஷன் தான். நான் நிறைய இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த வீடியோ பார்க்க சொல்லி இந்த சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்க சொல்லுங்க. வேற ஏதாவது இப்போ நான் சொன்ன சர்டிஃபிகேட்லையோ இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல நீங்க கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு ஆன்சர் பண்றதுக்கு நான் ரெடியாகவே இருக்கேன். Thank you very much. Bye bye. TTGs.